நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் விசிகவின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய திரு ஷானவாஸ் கான் அவர்களையும், அப்துல் ரஹ்மான் அவர்களையும், மதிப்பிற்குரிய இளம் சேகுவார் அவர்களையும், மதிப்பிற்குரிய தேவ பொழிலன் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி என கூறி வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய ஷானவாஸ் கான் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மதிப்பிற்குரிய அப்துல் ரஹ்மான் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மதிப்பிற்குரிய இளம் சேகுவாரா அவர்களையும் மதிப்பிற்குரிய தேவ பொழிலன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ரொம்ப முக்கியமான தருணத்துல இருக்கிறோம். மதிப்பிற்குரிய முகமது சின்னா ஐயா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய
Oh yes. Okay, இப்போ பண்ணல போல.
இந்த இனிமையான தருணத்துல இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் சான்றோர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த புத்தகத்தை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா திருமாவளவன் அவர்களை இந்த புத்தகத்தை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மிகப்பெரிய கரகோஷம் கொடுக்கலாமே. மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் வழங்க Dr. T. Abdul Razak, Director of MCA and Head IT, Department of Computer Science, Jamal Mohammed College இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வார். முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள திரு அப்துல் ரசாக் அவர்களை அழைக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த புத்தகம் குறித்த சில கருத்துக்களையும் இங்கு சிறப்புரையாற்றுவதற்காகவும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்களை இங்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.